ஏழை கொண்டனவான நாராயண கோவிந்தா பெருமாள் மாட்டுக்காரன் வந்திருக்கா ஒரு காபடி அடிச்சுண்டா போடு சாமி.
நான் துறை போன மாதிரி. டேய், நாரதர்னா வேற மாதிரி வையு. வைடா
சரி.
இவரு மெட்ராஸ் நார்த்தர்ரா இவரு.
வைடா. பலா வாழை.
முக்கணி சார், உங்க ஐயால் தானே பேசுங்க.
ஏய், என் கையில் யாருன்னா உள்ள தெரியுமா? நானு அது எவனா பாடி தாத்தாந்து என் பேக்கில் வச்சுக்கிறான்.
ஏய் பாதி சாரா
மொத்த துணி ஃபுல்லா எரிஞ்சு வச்சுக்குது.
ஏய் தானே வச்சான்.
கம்பெனி ஆக்கி உக்காந்து வைக்கிறான் வைக்கிறான்னு சி அடிக்குது பாரு.
அதான் உங்க ஐயால் தானே.
ஏய், என்னடா இது, எங்க ஐயா தானே பேசுறா. நான் யாருமே ஆளெல்லாம் விட மாட்டேன் தெரியுமா?
டேய் டேய்,
யாரால உள்ள?
சுத்த சோறு போடும்.
ஆமா, உங்க ஐயால் தானே பேசுங்க.
ஏய், என் கையால் தானே பேசுறேன்.
ஒரு துளி விஷம் கொடுத்துடல நானா.
எவனா வந்துட்டான் பாடுறா.
யாரப்பா உள்ள
டேய் எங்கன்னா பெரிய பஸ் பாரு விட்டு வராங்க உனக்கு.
ஏனப்பா?
எங்க பார்த்தாலும் போய் கிடக்குறேன்.
டேய், நான் எங்கு வேண்டுமானாலும் வருவேன். நான்
ஓ பரவாயில்லையே, நல்லா தான்.
யார் தெரியல?
யாரு?
ஏய் நெருங்கிய தோஸ்தரா, ரெண்டு பேரும் ஒரு தட்டுல ஒன்னா சாப்பிடறாள்.
என்ன உனக்கு தோசா
நாங்க ரெண்டு பேரும் என்ன வம்பு பிடிச்ச வேலைங்கிற?
அவ்வளோ குலசா? என்ன
நாங்கெல்லாம் அப்படியே வந்து ஒரு காலத்துல அப்படிலாம் இருந்தாலும் நாங்க.
என்ன சொல்கிறா?
ஆமா, வைகாசி ஆண்டில் தான் வரீங்க. இன்னும் சித்ரா பௌர்ணமியே போறீங்க. இதுக்குள்ள ஏன் வந்தீங்க?
யாரு நினைக்கிறாய்?
யார் தெரியல?
யாரு
கிணத்துல தூர் வாடுறவங்க.
சேலத்து ஒருத்தர் அவரு?
டேய், யார் நானா?
ஏதோ சீமாடு.
ஏய், அவரே அவரு ஒரு பூ வைக்கிறவரா?
ஆ
அவலூர்பேட்டை பஸ் ஸ்டாண்ட் சந்தையில பூ விற்பாரு சாமியா. அதெல்லாம் விடுங்க. மாறுகான கொடுக்குறியா, முழங்கான கொடுக்குறியா?
டேய், இப்பெல்லாம் ஏதுரா மாறி எல்லாம் முழமாயி போச்சு. அதுலயே கம்மி பண்றான் இப்போ.
அதுக்கான அந்த காலத்துல ஒரு மாறுகான பூ வாங்கி முன்னு வச்சுக்கோ, என் கூட 4 பொம்னாட்டி வச்சுக்கோங்க.
அப்படியா?
ஆ, என் பொண்டாட்டி, என் வீட்டுக்காரி, என் சம்சாரம், என் ஒய்ஃப்.
யாரப்பா? ம், ஆஹா, அருமை. உனக்கு ஏற்குது கொழுப்பு.
சாமி அங்கேயா குத்துறா? ஏய் வராள்ரா.
இல்ல ஜிலேபி.
என்ன?
வேற ஆளை பார்க்கும்போதே தெரியல இவரு.
டேய்,
டேய், ஒருத்தர் கூட நெருங்கி பழகினாதான் குணாசியம் தெரியல அவசியமே கிடையாது.
ஆ
முகத்தை பார்த்தோன்னே இவங்க இப்படிதான் இருப்பாங்கன்னு சிந்தனை செய்யக்கூடிய திறமை மனுஷனுக்கு மட்டும்தான் உண்டு.
தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஓ,
நெத்தி நிறைய பட்டை,
ஆஹா,
பட்டாய் கொட்டாய் கட்டாய் இவரு பொட்டாய்.
கழுத்துல ஏராளமான உத்தராட்ச கொட்டை, கையில வச்சுக்கிறார் கட்டை. மொத்தத்தில்
டேய், யாரா பொட்ட?
சாரி, லைன் வந்துச்சு.
நானா பொட்ட?
என்ன?
டேய், உனக்கு திருமணம் முடிந்து விட்டதா?
ஆ ஆகி போச்சு, ஆகி போச்சு,
டேய், உனக்கு ஏண்டா நீ ஆய் போண்ட உச்சா போண்ட அதை கேட்க வேடாம வந்த நான் கேட்கிற வாடி.
நடந்து முடிந்தது.
முடிந்து விட்டது.
முடிந்து விட்டது. உனக்கு பிள்ளைகள்?
டூ
சாபாஸ், வரைக்கும். டேய், உனக்கு பிள்ளைகள்
நெய் போல்தி
ஐ போல்தி என்றால்
இப்பதான் ஏற்பாடு பண்றாங்க.
ஏற்பாடு ஏற்பாடு.
அப்படியா? உன் மனைவிக்கு நான் கொடுக்கிறேன் பிள்ளை.
எனக்கு கொடுக்கறது தெரியாத நீ வந்து கொடுக்குறீங்க பொண்டாட்டியா? அவ்வளோ தங்கட்டமா போயிருந்தா ஏய் நீ குடுக்க புள்ள கொடுக்குற மிஷினை வச்சுக்கலாம்.
நான் கொடுக்கிறேன் உன் மனைவிக்கு.
புள்ள கொடுக்குறா உக்காரா ஓய்.
ஏய் ஏய்,
கோபப்படாதா, கோபப்படாத. ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லுன்னு சொல்லுவாங்க.
என்ன?
அவருடைய வாக்கின் பிரகாரம் கூடிய சீக்கிரத்தில் உனக்கு பிறக்கும் அப்படின்னு சொல்றார்.
ஓ புத்திர பாக்கியம்.
உனக்கு 3 நான் தருகிறேன்.
3 தரியா?
ஆமா, இருந்தாலும் நாளா?
சரி, இன்னொன்று சேர்த்து கூட ஒன்று 4 ஆத்து. ஆ 4 சௌகரியமா இருக்கு.
சரிடா, அப்படியே கொடுக்கிறேன்.
ஆ சரி, ஓகே.
உங்களுக்கு திருமணம் முடிந்து விட்டது.
ஆமா.
உனக்கு 4, இவனுக்கு 2.
ஆ 2 ஆகவில்லை.
திருமணமே ஆகவில்லை. எனக்கு 60 பிள்ளைகள். நீங்க பொட்டியா இல்ல நான் பொட்டியா?
கல்யாணமே ஆகல, 60 புள்ளிங்களா? அடப்பா, எப்படி சாமி எப்படி தெரியும்?
எப்படி
டேய், உங்களை போன்று ஒரு நேரத்திலே கர்வத்தோடு இருந்தேன்.
எங்களை போல
எங்களை போல
ஆமா, உங்களுக்கு இருக்குது பாரு கர்வம்.
நாங்க.
ஆனா கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுடா. இது எங்க போய் முடிய போகுதோ?
சரி வீடு.
முடிகிற இடத்துல முடிட்டோம், நாங்க பாத்துக்கிறோம்.
சரி சரி.
நீ
டேய், உங்களை போன்று ஒரு நேரத்திலே கர்வத்தோடு இருந்தேன்.
ஆ
ஆனால் தற்போது கிடையாது. அந்த நேரத்தில் மகாவிஷ்ணு பார்த்தார், இவன் கர்வத்தை அழிக்க வேண்டும் என்று மோகினியாக அவதாரம் எடுத்தார்.
எடுத்து ம்.
அவரோடு ஒன்று சேர்ந்து 60 பிள்ளைகள் பிறந்தது.
உங்களுக்கு
ஆமா, அவர்கள் யார் தெரியுமா?
யாரு என்னது?
அவருடைய பெயர்கள் தெரியுமா? தமிழ் வருட பிறப்பு.
தமிழ் வருடங்களாக திகழக்கூடியது.
ஆமா, தமிழ் வருடங்களாக திகழக்கூடிய பிரபவ, விபவ, சுக்கிர, ஆங்க, பிரமோதிதி, துன்முகி, விளம்பி, ஹே விளம்பி என்று சொல்லக்கூடிய 60 பிள்ளைகள் என்னுடைய பிள்ளைகள்.
பாபா சபாபா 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 ஓபாபா பிபிபி பாபாபு.
அப்ப தமிழ் வருடம் ஒவ்வொன்றும் ஒரு பிள்ளைங்க உங்களுக்கு.
என்னுடைய பிள்ளைகள்
மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்தாரு, உங்களுக்கு ஒண்ணு சேர்ந்தா 60 பிள்ளைங்க ஏன்டா உழுந்த நக்க பல்ட்டி வச்சு பார்த்த கதைன்றது.
சேர்ந்து விட்டேன்.
மேடை மேல இருக்கிறதுனா நம்ம ஒன்றும் அடி புத்திசாலி கிடையாது, கீழே உட்காந்து பார்க்கத்தான் ஒன்றும் அடி முட்டாளம் கிடையாது. கற்ற கலைஞனை விட அமர்ந்து பார்க்கக்கூடிய அறிஞர்கள் தான் உயர்ந்தவர் ராஜா. மேடை மேல நம்ம என்ன பேசினாலும் ஆமா எல்லாம் உண்மை நினைச்சிட கூடாது. முடிஞ்ச வரலும் நம்ம நடந்தது நாடகத்தின் மூலியமா ஒரு கலைஞர் எடுத்து சொல்றதுதான் இந்த கலை நிகழ்ச்சியை. புரியுதா? இவன் போட்டா பொட்ட வேஷம்,
அதெல்லாம் போய் வெளியே
இவன் போட்டா பொட்ட வேஷம். மகாவிஷ்ணுவோட ஒண்ணு சேர்ந்து பிறந்தது 60 புள்ளைங்க. ஏன்
ஏய்
சாமியா சாமியா நல்லா போட்டுருக்க
டேய், கதை சொன்னாலும் பொருத்தமா சொல்றான்டா.
சொல்லுவ பொருத்தமா? என்ன இதா தெரியலடா, இதா
யோக தண்டி
யோகா தண்டு விட்டு அவன் என்ன பண்ணிக்கிறான்?
அவங்கள தூங்கி போடான்.
என்ன தெரியல இதா?
யார்
இந்த சலூன் கடையில தலைக்கு முட்டு கொடுக்குறா இது. இருந்தாலும் போய்க்கிற முடி வெட்ட பண்ண தூக்கிட்டுக்கிற எனக்கு ஓணுது.
டேய், உனக்கு ஏது?
கார்த்திகை ஐப்பசியில அடா மழை அடிக்கும், மாட்டுக்கொட்டாய் முட்டு கொடுத்துக்குவாங்க.
அவன் சார பிரேடைங்க பிரேடை.
சாமியா அது விடுங்க. உங்க அப்பா பேரு என்ன?
டேய் பிரம்மனுடைய.
என்ன இதா பிரமணம் பிடிக்கிறா. ஊர் ஒரு சொல் நாலு குடிப்பாங்க, வீட்டு நாலு வாங்குவோம்.
டேய் பிரம்மனடா,
அப்படின்னா என்ன வேலை செய்யறாரு உங்க அப்பா?
படைக்கும் தொழில், படைக்கும் கர்த்தன்.
எல்லாம் பச்சை சாப்பிட்டு வந்து உட்காந்துக்கிறாங்க. ஆ அப்படின்னா இவங்களை படிச்சதெல்லாம் அது நிற்கிறவங்களாம் ஆப்ரேட்டரா பெட்டிக்கார மாதிரி தான்.
ஆமாண்டா, என்னுடைய தந்தை, என்னுடைய தந்தை, என்னுடைய தந்தை, என்னுடைய தந்தை, என்னுடைய தந்தை, என்னுடைய தந்தை தான்.
சரி, என் குருநாதரா? அப்ப என்ன? ஏய் உம்மா செவுள் நாய்க்கு போச்சா? யார் என்ன போச்சு? யார் என்ன பார்த்து கூடாது. என்ன பச்சது உங்க அப்பா என் அப்பா நான் முன்னாடி வந்து வெங்காயம் வச்சுருந்தான்.
ஆட புரியாதவனே, புத்தி கட்டவனே, அப்படி கிடையாது அதனுடைய விளக்கம்.
என்ன? ஆ
ஏண்டா எங்க அப்பரா வந்து படைக்கிறான், அப்படி கிடையாதா?
ஆ என்னது?
கருவிலே ஜரிக்கக்கூடிய சிருஷ்டிக்கும் கடவுள் உயிர்.
ஏ சிக்கன் 65 தானே?
என்ன சாமியா?
சிருஷ்டிக்கும் கடவுள், படைக்கும் கர்த்தன் அப்படி என்று சொல்வார்கள்.
ஆ ஓ, பாதி வேலை உங்க அப்பந்து, பாதி வேலை உங்க அப்பந்தா?
ஏ யாரா ஆமா வந்து விவரம் இருக்கிறாரு.
உன்னுடைய தலைவன் இருக்கிறாரா? நான் என்னடா, என்னுடைய பேர் தான் நாரத மகமுனிவர்.
உங்க பேரு? நான் நாதாரா?
இல்ல புறம்போக்கு.
நாதா.
ஏங்க அவன் வாயில வராது, அங்க அடையாளம்.
சரி, இதோ
போ போ போ.
இதை பார்த்தா தெரிஞ்சு வரா.
தெரிந்து கொள்வார். போ.
அடியா நம்மளுடைய போத்தி அடியாரா தண்ணிடா தண்ணிடா தண்ணிடா. ஏய், மொத்த கேன் தண்ணி தானே வந்துக்குது, கொயா தண்ணி தண்ணி ஊற்றுவாங்க வாயில.
கேன்ல இருக்க பிஸ்கோல்டு
எங்க பீஸ் கோல்டு மோயா கோல்டுன்னு பின்ன என்ன பண்ண? கேன் தண்ணி உள்ள வந்துக்குதுன்னா தொண்டை கட்டுச்சுன்னா எவன் பதில் சொல்றான்? ஆ, எதில் விட்டாப்பா? எதில் விட்டா?
பிசு கோல்டா ஓயா கோல்டா அதில் விட்டுறா.
ஐயோ ஐயோ, அது இல்லை, பாட்டு பாட்டு.
பாட்டா ஆறுனா சோறே போட்டு
ஆ, நான் சூடாக இருந்தால் சாப்பிட மாட்டேன், ஆறுனா தான் சாப்பிடுவேன். நான் சாப்பாடு. ஐயா நம்மளுடைய போட்டி ஆம்பியாளுக்கு தெரியாத அச்சு வச்ச வலை போட்டி போட்டி. ஆந்திர எங்க குத்திட்டு வந்தா
முடிஞ்சு போச்சா? ஐயா ஐயா, 5 கிலோ அரிசி 2 கிலோ ஆப்பிள் ஒரு 6 லிட்டர் டப்பா கொடுத்து செய்கிற வேலையை டேய் ஒரே குத்துல முடிச்சாடா. டேய் என்ன இப்பே போட்டா?
ஏன் பூர்ண மொத்த நாத்தடி எங்க குத்திட்டு இருக்கிறேன் பொழுது.
ஏன் குத்துனாதான் உனக்கு பாட்டு வருமா?
எனக்கு குத்துக்கு குத்துக்குதா பாட்டு வரும். அடி பூரண போட்டி ஏன் பூரண கூட்ட முடி நின்னு. அப்புறம் உள்ள போய் அவன் எலும்பு பேக்கான தண்ணி வச்சுக்கிறான், ஊர் தண்ணியை தந்து வச்சுக்கிறான். அப்புறம் குச்சி தொண்டை கட்டின எவனை மாயத்துக்கான்.
நல்லது கூட காணலடா.
நீ எதுவும் பண்ணாத, கம்முன்னு அப்படியே நில்லு. வா, எதில் விட்டான்?
முன்னு கம்முன்னு
ஐயோ ஐயோ, பாட்டு எதில் விட்டான்?
பாட்டா பூர்ண.
ஆ, போய்கிட்டு இருக்கிறவன் பூர்னு அதே சொன்னேன் நான். பாட்டு அது பூரண பொருளே போச்சு, புருஷனுக்கு தெரியாத புலி விட்டவளை போச்சு போச்சு.
அலாட்டு அலாட்டு அலாட்டு.
அல்லாட்டு ஆறு முகந்தாங்க. என்ன பலகாரமாக்கியா?
டேய் பிரகாரமாகிய
ஆ, என்ன பலகாரமாக்கியா? சட்டியில் வந்து ஆளா கூடி வரான். நாரதர் புள்ள பிறகு தான் வந்து வர.
எந்த புராணத்துல வருது அது?
சாமான்
பிரம்மனுடைய மகன்.
பிரம்மனுடைய மகன் எங்கே இருக்கிறார்?
ஆமா வெளியிருக்கிறார் சாமியா.
உள்ளே வர சொல்.
ஆ,
டேய் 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 வா, டேய் வாடா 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 வாடா.
இல்ல டென்ஷன் வந்து. ஆ
ஆயிரம் தான் இருந்தாலும் அவரு தேவர்களுக்கு உபகாரி, அசுரனுக்கு அபகாரி சொல்லுவாங்க.
ஆமா
வராத நாராயண மகாமுனி வந்திருக்கிறார்.
வந்துடுறார்.
அவர் சுத்தத்தினுடைய அடையாளம் தான் அவரு.
ஆ, சுத்தம் பண்ற ஒரு நிமிஷம்.
ஆகிய சிம்மாசனம் நல்ல ஒழுங்கா சுத்தம் பண்ணு, சுத்தம் பண்ணு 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 பண்ணு.
வந்து உட்காருவா.
சாமியா சிட்டான் பேச கமான்.
இதுல அமர்வதுதான்.
அண்ணா ஏங்க சுத்தமா நீ வாசனை திருவிழா தெரிச்சுங்க.
ஏண்டா என்ன வாசனை வாசனை திருவோம்.
ஆத்தூர் கதுமலக்கா பூனை பீ புண்ணாக்கு.
போடுகால் போடுகால்.
அடுத்தவர் புனவே ஜவ்வாதுன்னு சொல்லுவாங்கடா.
இதா குருநாதா நீ உட்கார் சாமி, சொல்லிட்டு உட்கார்.
கமநாட்டி டேய் வாடாங்க. சரி டேய் கோவப்படுங்க உட்காருங்க. டேய் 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 டேய்
ஏய்
என்ன வந்துக்கிறாரு, 3 உலகத்தையும் சுற்றி வர்றாரு.
தேவலோகத்துல வந்துக்கிறாரு அவர் நாரத மகாமுனிவர். ஆமா, வீடு தேடி வந்தவங்களுக்கு எதிராளியா இருந்தாலும் ஓடி ஆடி வேலை செய்யணும்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ செய்யணும் செய்யணும், கிடையாது.
ஆகையால தண்ணி கொடுத்தாக்கா மரியாதை கிடையாது. மா பலா வாழை முக்கணி சார் சுத்தபத்தமும் உன் கையாலே சீக்கிரம் சீக்கிரம் ஓடு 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 ஓடு.
ம் ஆ சூப்பர் சூப்பர். வந்து 2 நிமிஷம்
சுவாமி, நான் முதல் ஈன்றெடுத்த தேவாதி தேவா,
நான் முதல் ஈண்டெடுத்த தேவாதி தேவா,
நான் முதல் ஈன்றெடுத்த தேவாதி தேவா, நாடி வந்து நான் தொழுதேன் நமஸ்கருபாவா. எங்கு சென்று வந்து ஏதென்ன காட்சிகள், எங்கு சென்று வந்து ஏதென்ன காட்சிகள், சத்தியமாக நிச்சயமாக.
நான் முதல் ஈண்டெடுத்த தேவாதி தேவா.
சுவாமி, இந்த மதுராபுரி கோட்டாளப்படி மதத்தரக்கள் அன்போடு பார்க்கிறேன்.
வாசரக்கா சிறப்போடு வாசருக்க வேண்டும் நீ.
முடியாது.
மூஞ்சில ஜலதோஷம் முச்சின்னு ஒன்றும் பண்ண முடியல.
ஏய் என்னடா என்னடா ஆச்சு?
மூக்குல ஜலதோஷம். அப்ப மூக்குல என்ன பிடிக்குது?
அது சி மூக்கில் தான் சொல்கிறேன் சாமியா.
முடியலடா.
2-3 குசூடு
டேய் எங்க போய்?
ஏய்
ஏங்க பழசாருங்க. மா பழம் வாழைன்ற முக்கோண சார்.
டேய் உன் கரத்தால் கொடுப்பது நான் பருகுவதா?
ஏன் ஆஞ்சாதி நல்லதண்ணி குளம் சிவகோத்திரம்.
ஏண்டா நீ எந்த ஜாதியோ எந்த குலமோ எந்த கோத்திரமோ கோத்தா உன்னை எங்கெல்லாம் போய் யாருக்கெல்லாம் பெத்தாலோ
எங்க ஆத்தா எங்க போய் யாருக்கு பார்த்தானா எங்க ஆத்தா நாய் வச்சு புளிய மரமா.
யாருக்கு தெரியும்?
ஆ அவன் வேறி உழுவுறதுக்கா.
டேய் நீ குடுக்கணும் நான் சாப்பிடுறதா?
சரி.
வைடா கீழே.
ஆ அடங்க அவ்வளோ சுத்தமா?
டேய் வைடா. டேய் வைடா. டேய் முறை போன மாதிரி.
ஆ ஐயோ
டேய் நாரதர்னா வேற மாதிரி வை.
ஆ
வைடா
இவரு மெட்ராஸ் நார்த்தர்றா இவரு.
சரி.
வைடா போடா.
ஓ அவ்வளோ சுத்தம்.
எடுக்கோ
உன் சுத்தத்தில் சோழ போகிறோம்.
எடுக்கோ எடுக்கோ தாழ்வழி மகனே.
ஆ எங்கடா வீட்டில் சாவு இருக்குது தேவடியாள் போன பையன் எங்க தூங்குறான்?
தீட்டு
இல்லை முக்காடு போட்டுக்கிறான். நல்ல விஷயம் தான் நடுக்குதா. மாயன் எங்க உனக்கு போட்டுட்டு முக்காடு போடுவார். மக்காலா போய் கைட்டா தவுல நல்லது போய் இது முக்காடு போடுவான்.
இப்ப அவன் கையால கொடுத்ததுனால தீட்டு ஓட்டிக்கிச்சு.
தீட்டுடாதுரா
அதை தீட்டு நீங்க அருந்த கூடாது.
தா கூடாது.
இப்ப அந்த தீட்டு போன என்ன பண்ண போறா?
ஸ்லோகம் சொல்லி கழித்து விடுவேன்.
மந்திரம் சொன்னா கெஞ்சிடும்.
மந்திரம் சொன்னால் ஸ்லோகம் சொன்னால் தீட்டு கழிஞ்சு போகும்.
சொல் சொல்.
வண்டி எத்தனை முடியாதா?
அவர் நான் தீட்டு மண்ணா ஓட்டிக்கிறாரு.
ஏய்
அமைதியாடுறா.
சரி சரி சொல்லு.
சுக்லாமிரதம் சசிவர்ணம்.
எந்த சசி?
உள்ளகிற சசி
அவன் தான் ஏற்கனவே பிரச்சனை பண்ணிக்கிறான் குடிச்சு அவங்ககிட்ட ஏன்டா இன்னும்?
இல்லை நீ தான் சசி. நீ
சுக்லாமிரதம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வஜனம் காஹேயம்.
சரியா போச்சா?
தீட்டு போயிடுத்துறா,
ஆ சாப்பிடு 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 சாப்பிடு.
தீட்டு போயிடுத்துறா. ஆஹா ஆஹா, அருமை, அற்புதம், எவ்வளவு இனிமையாக இருக்கிறது.
ஆ ஆ ஆ அப்படியா?
தேனை விட மிஞ்சி விட்டது சுவை.
தேவ அமிர்தத்தை மிஞ்சிய சுவை.
என்ன
சிஷ்யா வா ராஜா.
போடுறாரு?
மா பலா வாழை முக்கணி சார், உங்க ஐயால் தானே பேசுங்க?
ஏய், என் கையில் யாருக்குன்னா உள்ள தெரியுமா? நானு அது எவனா பாடி தந்து என் பேக்கில் வச்சுக்கிறான்.
ஏய் பாதி சாரா
மொத்த துணி பிள்ளை எரிஞ்சு அத்துக்குது.
ஏழு தானே உட்காந்து வச்சான்.
கம்பெனி ஆகி உக்காந்து வைக்கிறான் வைக்கிறான்னு சி அடிக்குது பாரு.
அதான் உங்க ஐயால் தானே.
ஏய், என்னடா இது? எங்க ஐயா தானே பேசுறா. நான் யாருமே ஆளுங்க கூட மாட்டேன் தெரியுமா?
டேய் டேய்,
யாரால உள்ள?
சுத்த சோறு போடும்.
ஆமா, உங்க ஐயால் தானே பேசுங்க.
ஏய், கையால் தானே பேசுறேன்.
ஒரு துளி விஷம் கொடுத்துருக்கலடா, நான் குடிச்சு செத்துருப்பேன்டா.
தேவாமிர்தத்தை மிஞ்சிய சுவை பருகியது. பாரு,
எறும்பு அடிக்குது. நான் என்ன பண்ண?
சாப்பிடு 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 சாப்பிடு.
என் கையால தான் யாருமே வேலை விட மாட்டாங்க.
உன் தலையெழுத்து விஷம் குடிச்சிருக்கலாம்.
சரி விடு.
டேய், மீதம் இருக்கிறது, இதை பருகி விடு.
என்ன மீதி கீத்து நான் சாப்பிடணுமா?
ஆமாண்டா.
கீழே வைங்க.
டேய் சாப்பிடுறா. டேய்
ஓ கீழே வையா சாமியா, கீழே வையா.
சாப்பிடுறா.
ஏய் ஒத்த வையா. ஊரா முடிச்சாரு ஒத்த நேரத்துக்கு போடுவாரு.
ஏன் உன் வீட்டு சேர வலிக்க மாட்டியா?
10 ரூபா வீட்டுக்கு வந்துமா.
ஆமா,
என்ன பண்ண? நான் கையால கொடுக்குறேன், என்ன பார்த்து என்ன குருநாதா.
ஆ
இப்ப பாரு, நான் குத்துன்னு சொல்லிட்டு அந்தாலும் மந்திரம் போட்டாப்புல.
ஆமா,
இப்ப நான் பாரு,
என்னடா கொடுக்குறா?
அங்க இருந்துச்சு கூட மாட்டு. என்னடா அது மச்சுடா எல்லாம். சரி விடு. நான் ஓ மந்திரம் சொல்ல போறேன், பின்னால சுதி பிடிங்க.
என்னது பின்னால சுதிய பிடிச்சி சொல்லியா?
சுதி சுதி காய்ச்சி செவிட்டு காட்டு போலுக்குது. ஏன் காய்ச்சி போட்டு?
இல்ல பின்னால சூத்த புடி.
ஆஹம் எருமாடி சனி போற மாதிரி இருக்குது. பண்ணி மோம்பூச்சின்னு போற மாதிரி இருக்குது. ஓ கீழே கீழே அமுகு. ஏழு கொண்டு நாராயண கோவிந்தா பெருமாள் மாட்டுக்காரன் வந்திருக்கேனா ஒரு காவடியாச்சுண்டா போடு சாமி. நான் பூ மூடுக்காரனா? நான் பூ மூடுக்காரனா? நான் துதி முடி சொன்னா
சரி சரி,
சாங்கனி சங்காங்கனி மாங்கனி மங்காங்கனி பர் படால் பட்டு டும்மு. சாரி கண்ணாயிரம் வெப்பன் நாடு.
வந்துக்கிறாங்க பாரு போஸ்ட்.
டேய் வெப்பன் வெப்பன்ஸ்.
ஆ அப்படி.
ஓஹோ நானா ஐயரு குத்த மந்திரமா போற மந்திரம் சாமியாரா
ஓஹோ, அண்ணானா மந்திரம்.
ஆ,
இங்க வா. நான் பழசாரத்தது உங்களுக்கு என்ன பார்த்து என்ன கேட்டேன்?
எந்த ஜாதியோ?
உன் ஜாதி பாரு இப்போ தூ மாட்டி தொங்குது. இனிமே ஏன்னா வெளியே போனா ஜாதி பத்தி பேசுவோம்.
ஆஹா ஆஹா.
செனாரி முடியும் செனாரி. குருநாதா டக்குன்னு 4 ஐயரு வர வச்சு நைட்டே புண்ணியாந்தனை பண்ணி பைபாஸ் போனா லாரி வரும், கீழே வச்சு நெசி எடுத்துன்னு வரும்.
ஆ ஐயர் வர வச்சு புண்ணியாதாரம் செய்து. ம் சரி, சீக்கிரம் வாப்போ.
என்றுமில்லாமல் நாரதர் வந்திருக்கிறார்.
சரி.
சிறப்பு நோக்கிட்டு கேட்பார்.